பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம் அத்தௌபத்து ஷர்இய்யத்து, மார்க்கம் காட்டக்கூடிய தௌபா. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். கடந்த வகுப்பில் மூத்த மார்க்க அறிஞர்களின் கூற்றுகளை நாம் பார்த்தோம். தௌபா யாரிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்படும், யாரிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற விஷயங்களை எல்லாம் கடந்த வகுப்பில் நாம் பார்த்தோம். மூமினான மக்களுடைய தௌபா அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். முபுத்ததி முனாஃபிக் உடைய தௌபா, அந்த தௌபா என்ன செய்யப்படாது, அது தௌபாவே கிடையாது. வலைசத்தி தௌபத்து லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத், பாவங்களை செய்யக்கூடியவர்களுக்கு தௌபா இல்லை. இதனுடைய விளக்கமாக அவங்க யாரு, முனாஃபிகீன்கள், முப்ததிஈன்கள் என்பதை பற்றி கடந்த வகுப்பில் நாம் தெரிந்து கொண்டோம். அதே போல வல அல்லதீன யமூதூன வஹும் குஃபார், இறை நிராகரிப்பாளர்களாக மரணிக்கக்கூடியவர்களுக்கும் தௌபா, பாவம் மீழ்ச்சி என்பது கிடையாது என்பது எல்லாம் கடந்த வகுப்பில் நாம் தெரிந்து கொண்டோம். அந்த வகுப்பினுடைய இறுதியில் லஅனா, ஹக்கை மறைக்கக்கூடியவர்களுக்கு, உண்மையை மறைக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய தண்டனையை பற்றியான வசனத்தை கடந்த வகுப்பின் இறுதியில் நாம் பார்த்தோம். மார்க்கம், அதாவது மார்க்கத்தினுடைய உசூல், அகீதா சார்ந்த விஷயங்களிலும், ஃபுரூ சட்டங்கள், தொழுகை அஹ்காமுகள், தொழுகையினுடைய சட்டம், நோன்பினுடைய சட்டங்கள் சார்ந்த விஷயங்களிலும் அல்லாஹ் இறக்கிய விஷயங்களை மறைக்கக்கூடியவர்கள் அவங்க யாருன்னு சொன்னா பித்ஆவாதிகள். நபியவர்களை, அல்லாஹுடைய தூதரை சொல்லிலும் செயலிலும் பின்பற்றாத இவர்களுக்கு என்ன உண்டாகின்றன? லஅனா, சாபம் உண்டாகிறது. பல் மாறாக யத்தபிஊன அஹ்வாஅஹும் பிகைரி இல்ம், இந்த பித்ஆவாதிகள் அல்லாஹ் இறக்கிய விஷயங்களை மறைக்கக்கூடியவர்கள் அறிவில்லாமல் தங்களுடைய மனோ இச்சையை பின்பற்றுகிறார்கள். உலாஇக், அவர்கள் யல்அனுஹுமுல்லாஹ், அவர்களை அல்லாஹ் சபிக்கிறான். வயல்அனுஹுமுல் லாஇனூன், சபிக்கக்கூடியவர்களும் அவர்களை சபிக்கின்றனர்.
எதன் காரணத்தினால்? பிசபபி கித்மானிஹிம் மா அன்ஸலல்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா இறக்கிய விஷயத்தை அவர்கள் மறைக்கின்ற காரணத்தினால். வதர்கிஹிம் தபியீனஹு லின்னாஸ், மக்களுக்கு அதை தெளிவுபடுத்துவதை அவர்கள் விட்டுவிட்ட காரணத்தினால். நவுது பில்லா, அல்லாஹ் இந்த தீய நிலையிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. இதுவரைக்கும் கடந்த வகுப்பில் நாம் பார்த்தோம். இந்த ஆயாவில் இடம்பெறக்கூடிய லஅன, சாபம் என்பதின் அர்த்தத்தை இங்கே விளக்குறாங்க. வல்லஅனத்து, லஅனத் என்பது அல் ஃபஅலத்து என்ற வசனில் உள்ளதாகும். மின் லஅனத்தில்லாஹி தஆலா, அல்லாஹுடைய சாபத்தில் இருந்து உள்ளதுதான். விமானா அல்லாஹுடைய லஅனா சாபம் என்பதற்கான அர்த்தமாகிறது. அக்ஸாஹுல்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா அவனை கடைசி நிலைக்கு தள்ளிவிட்டான், கடைநிலைக்கு கொன்று சென்று விட்டான். அக்ஸல் ஹல்குன்னு சொல்லிட்டு தஜ்வீதுல படித்திருப்போம். என்ன அர்த்தம்? கடைசி, தொண்டையின் கடைசி, கடை நிலைக்கு அல்லாஹ் அவனை ஆக்கிவிட்டான் என்ற அர்த்தமாகும். வ அப்அதஹு, அவனை தூரமாக்கி விட்டான். வ அஸ்ஹகஹு ஃபசுஹ்கல் லிஅஸ்ஹாபி சயீர், கேடுதான் என்று வருதா இல்லையா? சுஹ்க்னா கேடு, அந்த வார்த்தை தான். வ அஸ்ஹகஹு, அவனை கெட்ட, அதாவது கெட்ட நிலைக்கு அல்லாஹு தஆலா விட்டு விட்டான். கேடான நிலையில் அவனை அல்லாஹ் ஆக்கிவிட்டான், விட்டுவிட்டான் என்ற அர்த்தமாகும். வ அஸ்லுல் லஅனி, லஅனினுடைய அசல், சாபத்தினுடைய ஒரிஜினல் மீனிங் என்னன்னு சொன்னா, அத்தர்து மிர் ரஹ்மத்தில்லாஹி தஆலா, அல்லாஹு தஆலாவுடைய ரஹ்மா, அன்பு, கருணை, அருள் இவற்றிலிருந்து தர்த், தூரமாகுதல், விரட்டப்படுதல் என அர்த்தமாகும். قال تعالى, அல்லாஹு தஆலா கூறுகிறான், وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ, வேதம் கொடுக்கப்பட்டவர்களிடத்தில் உறுதிமொழியை அல்லாஹ் எடுத்த நேரத்தை நினைவு கூறுவீராக. இர்ஹமுக்கல்லாஹ்.
அல்லாஹ் அவர்களிடத்தில் உறுதிமொழி எடுத்தான். அது அந்த உறுதிமொழி என்ன? லதுபையினுன்னஹு லின்னாஸ், மக்களுக்கு அதை நீங்கள் தெளிவுபடுத்தி கூற வேண்டும். வலா தக்துமூனஹு, அதை நீங்கள் என்ன செய்யக்கூடாது? மறைக்கக்கூடாது. புரியுதுங்களா உஸ்தாத்? நமக்குமான கட்டளை தான் இது. அல்லாஹுடைய வேதத்தில் படிக்கக்கூடிய விஷயங்களை மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டும். அதை என்ன செய்யக்கூடாது? மறைக்கக்கூடாது. இர்ஹமுக்கல்லாஹ். குல்து, ஷேக் ஃபௌசி இப்னு அப்துல்லா ஹஃபிதஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், வஹாதிஹில் ஆயத்து, இந்த வசனம், ததுல்லு அலா அன்ன தௌபத அஹ்லில் குஃப்ரி ஃபில் ஹாரிஜ், இந்த ஆயத் அறிவிக்கிறது தௌபா என்பது இஸ்லாத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய குஃபார்களுக்கு, இறை நிராகரிப்பாளர்களுக்கு, மேலும் வதௌபத அஹ்லில் பிதஇ ஃபித்தாஹில், இஸ்லாத்திற்கு உள்ளாக இருக்கக்கூடிய மார்க்கத்தில் இல்லாத புதிய புதிய காரியங்களை செய்யக்கூடிய பிதாவாதிகளுக்கு இந்த தௌபாவானது லா துக்பலு, ஏற்றுக்கொள்ளப்படாது. இர்ஹமுக்கல்லாஹ். இஸ்லாத்திற்கு வெளியில் இருக்கக்கூடிய குஃபார்களுக்கும் இஸ்லாத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய பிதாவை செய்யக்கூடியவர்களுக்கும், அனாச்சாரங்கள், சடங்குகள், சம்பிரதாயங்களை செய்யக்கூடியவர்களுக்கும் தௌபா என்பது என்ன செய்யப்படாது? ஏற்றுக்கொள்ளப்படாது. இல்லா பி ஷுரூத்திஹல் மத்கூரத்தி ஃபில் ஆயா, ஆயத்தில் கூறப்பட்ட நிபந்தனைகளின் அடிப்படையிலே தவிர. மேலே படித்த வசனங்கள்ல இடம்பெற்ற நிபந்தனைகளை நாம் பார்த்தோம். அவங்க செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவத்தை என்ன செய்யணும்? விடணும். பிதாவை விடணும். அப்ப பிதாவாதிகள், தர்கா வழிபாட்டை கொண்டவர்கள், மார்க்கத்தில் அகீதா ரீதியாக வழிகட்டு சென்றவர்கள், அரசியல் ரீதியாக மக்களை வழிகெடுத்து சென்றவர்கள், இப்படியான மக்கள் எல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வழிகேடுகளை விட்டு விலகி பாவமன்னிப்பு தேடினால்தான் அந்த பாவம் ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ் பாதுகாப்பானா. சரி. வத்தௌபத்து, தௌபா, தௌபா என்ற வார்த்தை மஸ்தரு, அது ஒரு மூல ரூட் வேர்டாகும், மூல வார்த்தை, மூலச்சொல். கௌலிக்க, உன்னுடைய வார்த்தையில் நீ சொல்வதை போல, தாப யதூபு தௌபத்தன், தாப யதூபு தௌபத்தன் வஹுவ மஅகூதுன் மின் மாத்ததி தவப. தௌபா என்ற இந்த வார்த்தை எந்த மூல எழுத்திலிருந்து வந்தது? தவபலிருந்து வந்தது, தவபலிருந்து எடுக்கப்பட்டதாகும். அல்லத்தி ததுல்லு அல ருஜூஇ. இந்த வார்த்தை அறிவிக்கக்கூடிய அர்த்தம் என்ன? ருஜூ, திரும்புதல், பாவத்தை விட்டு விலகி திரும்புதல். யுகாலு சொல்லப்படும், தாப மின் தன்பிஹி, அவனுடைய பாவத்திலிருந்து திரும்பினான், அவன் செய்து கொண்டிருந்த பாவத்திலிருந்து திரும்பினான், விலகினான். ஐ அதாவது ராஜஅ அன்ஹு, அதை விட்டும் திரும்பினான் என்ற அர்த்தமாகும் தாபவுக்கு. தௌபத்தன் வ மதாபன், இந்த ரெண்டுமே என்னது? மஸ்தர், ரூட் வேர்ட். தாப யதூபு தௌபத்தன் வ மதாபன். வல் வஸ்ஃபு மின்ஹு, தாப என்ற வினைச்சொல்லினுடைய இஸ்முல் ஃபாயில், ஒரு செயலை செய்யக்கூடிய மனிதருக்கு எப்படி சொல்லப்படும்? தாயிபுன். வல் வஸ்ஃபு மின்ஹு, வல் வஸ்ஃபு மின்ஹு, தௌபா என்ற வார்த்தையினுடைய வஸ்ஃப், அந்த செயலை செய்யக்கூடிய மனிதர், அவருக்கு தாயிபுன் என்று சொல்லப்படும், திரும்பக்கூடியவர். வத்தௌபத்து வத்தௌபு, தௌபு என்பதன் அர்த்தமாகிறது தர்க்க தன்பி அல அஜ்மலில் உஜூஹி, முறைகளில் மிக சிறந்த முறையில் பாவத்தை விடுதல். தன்புன குற்றச் செயல், பாவச் செயலை விடுதல், அழகான முறைகளில் பாவச் செயலை விட வேண்டும். வஹுவ அப்லகு உஜூஹில் இஅ்திதார், இஅ்திதார் காரணம் கூறுவதில் மிக அப்லக் நேர்த்தியான முறையாகும், முறைகளில் மிக நேர்த்தியான முறையாகும். பாவத்தை விட்டு அழகான முறையில விலகி விடுவது, பாவத்தை விடுவது, அது நான் இதை செய்வதை விட்டுவிட்டேன் என்று காரணம் கூறுவதற்கு மிக சிறந்த முறையாகும். வயுகாலு சொல்லப்படும், மேலும் சொல்லப்படும், தாப இலல்லாஹி தஆலா, தாப இலல்லாஹி தஆலா. இதற்கான அர்த்தம் என்ன? அதாவது ததக்கர மா இக்ததி அல் இனாபத, இனாப திரும்புதல், அல்லாஹ்வின் பக்கம் திரும்பக்கூடிய செயல்களை தேடக்கூடிய விஷயங்களை நினைவு கூறுதல். எதுனா அல்லாஹ்வின் பக்கமாக கொண்டு செல்லுமோ அப்படியான விஷயங்களை நினைவு கூறுதல், நினைவு கூர்ந்தான் என்ற அர்த்தமாகும். அல்லாஹ்வின் பக்கம் தன்னை கொண்டு செல்லக்கூடிய காரியங்களை நினைவுபடுத்தினான். தாப இலல்லாஹ் இன்னொரு அர்த்தம், ஒரு அர்த்தங்களை சொல்றாங்க. நஹ்வு கௌலிஹி தஆலா, அல்லாஹு தஆலாவுடைய வார்த்தையை போல, வதூபு இலல்லாஹி ஜமீஆ, அனைவருமாக அல்லாஹின் பக்கமாக நீங்கள் திரும்புங்கள். அதாவது ஊது இலா தாஅத்திஹி வ அனீபு இலைஹி, அல்லாஹுவிற்கு கீழ்ப்படிந்து நடப்பதன் பக்கமாக ஊது திரும்புங்கள், வ அனீபு இலைஹி அவன் பக்கமாக என்ன செய்யுங்கள், அதுக்கும் திரும்புங்கள் என்று அர்த்தமாகும். வயுகாலு மேலும் சொல்லப்படும், தாப இலல்லாஹி தஆலா அலைஹி. இப்ப தாப இலல்லாஹி தஆலா அலைஹி ஐ அதாவது கபில மின்ஹு தௌபத்த. இப்ப தாப இலல்லாஹ் என்று ஒரு அடியான் செய்யக்கூடிய நிலையாக தாப என்ற வார்த்தை வரும்போது அல்லாஹின் பக்கம் திரும்பினான் என்ற அர்த்தமாகும். அதுவே தாபல்லாஹு என்று அல்லாஹுடன் இந்த ஃபெயல் வரும்போது கபில மின்ஹு தௌபத, அவனிடமிருந்து தௌபாவை, பாவ மீழ்ச்சியை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்ற அர்த்தமாகும். அல்லாஹு தஆலா தாயிபுன் அலா அப்திஹி. தாபவுடைய இந்த ஃபெயலானது அபுதுடன் வரும்போது பாவத்தை விட்டு திரும்பினான் என்ற அர்த்தமாகும். அடியானுடன் வரும்போது. அல்லாஹுடன் தாப என்ற வார்த்தை வரும்போது என்ன அர்த்தம்? அல்லாஹு தஆலா கபில மின்ஹு தௌபத்த, தௌபாவை அடியானிடமிருந்து ஏற்றுக்கொண்டான் என்ற அர்த்தமாகும். அல்லாஹு தஆலா தாயிபுன் அலா அப்திஹி, தன்னுடைய அடியார்களினுடைய பாவ மீழ்ச்சியை, பாவத்தை விட்டு திரும்புவதை தாயிபுன் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். வயுகாலு மேலும் சொல்லப்படும், தாபல்லாஹு தஆலா அலைஹி, அல்லாஹு தஆலா வஃபகஹு இல தௌபத்தி, தௌபா செய்வதற்கான உதவியை அவனுக்கு அல்லாஹ் வழங்கினான் என்ற அர்த்தத்திலும் தாபல்லாஹு அலைஹி என்ற வாசகம் பயன்படுத்தப்படும். வஅஸ்லு தாப வஅஸ்லு தாப, தாபவுடைய அசல் அடிப்படையான அர்த்தம் என்னன்னு சொன்னா ஆத இலல்லாஹி தஆலா, அல்லாஹ்வின் பக்கமாக திரும்பினான் என்ற அர்த்தமாகும். இதெல்லாம் வந்து லிங்குவிஸ்டிக், அதாவது ஒரு வார்த்தையினுடைய மொழி ரீதியான பல அர்த்தங்களை இந்த பகுதியில ஷேக் விளக்குறாங்க. ஆத இலல்லாஹி தஆலா, அல்லாஹ்வின் பக்கமாக திரும்பினான். வரஜஅ, ஆத மீண்டான், வரஜஅ திரும்பினான், வ அனாப, வ அனாப அதுக்கு அதே அர்த்தம் தான், ஒதுங்கினான், மீளுதல், திரும்புதல். வதாப அல்லாஹு அலைஹி, வதாப அல்லாஹு அலைஹி ஐ அதாவது ஆத இலைஹி பில் மக்ஃபிரா. வதாப அல்லாஹு அலைஹி, அல்லாஹு தஆலா அடியானின் பக்கமாக, ஆத இலைஹி அடியான் பக்கமாக திரும்பினான், பில் மக்ஃபிரா பாவ மன்னிப்பை கொண்டு. இந்த ஆதவுக்கு இன்னொரு அர்த்தத்தை, தாபவுக்கு இன்னொரு அர்த்தத்தை விளக்குறாங்க. அடியானுடன் தாப என்ற வார்த்தை வரும்போது அடியான் அல்லாஹ்வின் பக்கமாக ரஜஅ திரும்பினான், மீண்டான் என்ற அர்த்தமாகும். அல்லாஹு தஆலாவுடன் தாப என்ற வார்த்தை வரும்போது, தாப அல்லாஹு அலைஹி என்று வரும்போது அல்லாஹு தஆலா அவன் பக்கமாக திரும்பி வரக்கூடிய அடியானை இவன் மன்னிப்புடன் அந்த அடியான் பக்கமாக திரும்பினான் என்ற அர்த்தத்தையும் கொடுக்கிறார்கள். வத்தவ்வாபு, வத்தவ்வாபு என்ற வார்த்தை இது அல்லாஹுடன் வரும்போது அதிகமாக மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் என்ற அர்த்தமாகும். அடியானுடன் வரும்போது அல் அப்துல் கசீரு தௌபத்தி, அதிகமாக பாவ மீழ்ச்சியை மேற்கொள்ளக்கூடிய அடியான். கால தஆலா, அல்லாஹு தஆலா கூறுகிறான், வமன் தாப, யார் பாவ மீழ்ச்சியை மேற்கொண்டாரோ, பாவத்தை விட்டு விலகி மன்னிப்பு தேடினாரோ, வஅமில சாலிஹன், நல்ல செயலை செய்தாரோ, ஃபஇன்னஹு நிச்சயமாக அவர், யதூபு இலல்லாஹி மதாபா, அல்லாஹ்விடத்தில், அதாவது யுக்ஸது பிஹி அவருடைய செயலின் மூலமாக நாடப்படுகிறது, அத்தௌபத்து தாமத்து மிக முழுமையான பாவ மீழ்ச்சியை அவர் செய்கிறார். பாவத்தை விட்டு விலகி நல்லறங்களை செய்யக்கூடியவர், இவருடைய தௌபா எப்படியான தௌபாவானது? அல்லாஹ்வின் பக்கமாக முழுமையாக திரும்புகிறார்.
புரியுதுங்களா உஸ்தாத்? ஒருவர் வந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லிட்டு திரும்ப பாவத்தை செய்யறான்னா இவர் முழுமையான பாவ மன்னிப்பு தேடி இருக்கிறாரா? இது இஸ்திக்ஃபார். நான் பாவத்தை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ ஒன் டைம் அந்த பாவத்தை விட்டுட்டு விலகினாரு, திரும்ப அடுத்த நாள் வந்து மீண்டும் அந்த பாவத்தை செய்கிறார், நல்லாமலும் செய்யல அப்படின்னு சொன்னா அது முழுமையான தௌபாவா? கிடையாது. வத்தௌபத்து ஃபிஷ் ஷர்இ, மார்க்கத்தில் தௌபா என்பதின் அர்த்தமானது தர்க்கு தன்பி லிகுப்ஹி, பாவத்தை அதனுடைய அசிங்கத்தை நினைத்து விடுவதாம், அசிங்கத்தின் காரணத்தினால் விடுவதாம். பாவத்துல என்னைக்காவது அசிங்கம் இல்லாத நிலை இருக்குதா? அழகா நிலை உண்டா? கிடையாது. வன்னதமு, தௌபா என்பது முதல் நிலை என்ன? பாவத்தின் அசுத்தத்தின் காரணமாக, அசிங்கத்தின் காரணமாக அதை விடுவது. வன்னதமு அலா மா ஃபர்த்தின் மின்ஹு, தன்னிடமிருந்து வரம்பு மீறி செயல்பட்டதை நினைத்து வருந்துவது, ஆஹா நான் வரம்பு மீறி நடந்து விட்டேனே என்று வருந்துவது. வல் அஸீமத்து அலா தர்க்கில் முஆவதத்தி, மீண்டும் செய்வேன் என்ற நிலையை விடுவதின் மீது உறுதி கொள்வது, மீண்டும் செய்வதை விட்டு விடுவதில் உறுதி கொள்வது, மீண்டும் நான் செய்ய மாட்டேன் என்ற உறுதி கொள்வது. வததாருகி மா அம்கனஹு, ஐ அதாவது ஐ யததாரக மினல் அஅமாலி ஸாலிஹா, நல்ல செயல்களை செய்வது, நல்ல செயல்களை செய்வது. இப்ப எத்தனை தௌபாவுக்கு எத்தனை நிலைகள் இருக்குது? ஒன்னாவது என்ன சொல்லுங்க? அசிங்கத்தை நினைத்து பாவத்தை விடணும். அடுத்த கட்டம் என்ன? வரம்பு மீறி நடந்ததை நினைத்து வருந்த வேண்டும். அது முஆவதத்தி, மீண்டும் செய்ய மாட்டேன் என்று உறுதி கொள்ளுதல். அடுத்து நான்காவது, முடிந்த அளவு நல்ல காரியங்களை அதிகமாக செய்வது, அதிகப்படுத்துவது, செய்வது. பாரக்கல்லாஹ். இதான் மார்க்க ரீதியான தௌபாவினுடைய அர்த்தமாகும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்.
قال الإمام قال ابن فارس اللغوي رحمه الله في مقاييس اللغة மகாயிஸ் அல்லுகா என்ற நூலில் பாகம் 1 பக்கம் 357 குறிப்பிடுகிறார்கள். அத்தாஉ வல் வாஉ வல் பாஉ கலிமத்துன் வாஹிதத்துன் ததுல்லு அல ருஜூஇ. அத்தாஉ வல் வாவு வல் பாஉ இவை அனைத்தும் கலிமத்துன் வாஹிதத்துன் ஒரே வார்த்தை தான். இது வந்து ததுல்லு அல ருஜூ திரும்புவதின் மீது அறிவிக்கிறது என்று அந்த மொழி ரீதியான அர்த்தத்தை அங்க சொல்கிறார்கள். யுகாலு சொல்லப்படும், இதோட நம்ம முடித்துக் கொள்ளலாம். தாப மின் தன்பிஹி தன்னுடைய குற்ற செயலிலிருந்து தாப அப்படின்னு சொன்னா ரஜா அன்ஹு அதை விட்டும் திரும்பினான். யதூபுல்லாஹு தஆலா தௌபத்தன் வ மதாபன் ஃபஹுவ தாயிபுன். யதூபுல்லாஹ் யதூபுல்லாஹு தாப யதூபு யத்தூ இங்க கஸ்ரா வந்து தெரியாம வந்திருக்குன்னு நினைக்கிறேன். யதூபுல்லாஹு தஆலா தௌபத்தன் வ மதாபன், அதாவது அல்லாஹு தஆலா பாவ மன்னிப்பை பாவ மீழ்ச்சியை ஏற்றுக்கொள்வான். அல்லது யதூபுல்லாஹ தஆலா அடியானாக இருந்தால் யதூபுல்லாஹ தாப யதூபு, தாபவுடைய முதாரி என்னது? யதூபு, அதோடைய மஸ்தர் என்னது? தௌபத்தன் வ மதாபன். இந்த மாதிரி மொழி ரீதியாக விளக்கக்கூடிய வாசகமாக இருந்தால் யதூபுல்லாஹ அல்லாஹ்விடத்தில் அந்த அடியான் பாவ மன்னிப்பு பாவ மீழ்ச்சி செய்வான் அல்லது செய்கிறான். தௌபத்தன் என்பது மஸ்தராகும், பாவ மீழ்ச்சி செய்தல். வ மதாபன் ஃபஹுவ தாயிபுன், தாயிபுன் என்பது என்னது? இஸ்மு ஃபாயில். இதை எப்படி நாம சர்ஃப்ல படிக்கும்போது படித்திருப்போம். ஃபஅல யஃப்அலு ஃபஅலன் ஃபஹுவ ஃபாயிலுன். அது போல தாப யதூபு தௌபத்தன் வ மதாபன் ஃபஹுவ தாயிபுன். இந்த மாதிரி மனப்பாடம் செய்து கொள்ளலாம். தாப அப்படின்னா என்ன அர்த்தம்? பாவத்திலிருந்து திரும்பினான். யதூபுல்லாஹ பாவத்தை விட்டு அல்லாஹின் பக்கமாக அவன் திரும்புவான். தௌபத்தன் பாவத்தை விட்டு திரும்புதல். வ மதாபன் ஃபஹுவ தாயிபுன் பாவத்தை விட்டும் திரும்பக்கூடியவன்.
முன்னாலே நாம தாப என்ற வார்த்தை அடியானுடன் வந்தால் ராஜா என்ற அர்த்தம், தாப என்ற வார்த்தை அல்லாஹுடன் வந்தால் என்ன அர்த்தம்? அல்லாஹ் அடியானுடைய பாவ மீழ்ச்சியை கபில ஏற்றுக்கொண்டான் என்ற அர்த்தமா. வத்தௌபு வத்தௌபத்து வத்தௌபு வத்தௌபத்து கால தஆலா வகாபிலி தௌபி. வத்தௌபு என்பதின் அர்த்தமாகிறது வத்தௌபத்து அதுவும் என்னதான்? பாவ வீழ்ச்சி என்ற அர்த்தமாகும். கால தஆலா அல்லாஹு தஆலா கூறுகிறான், வகாபிலி தௌபி அல்லாஹு தஆலா பாவ மீழ்ச்சியை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். சூரா காஃபிர் 3வது வசனமாகும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இன்னும் இதை தொடர்ந்து பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து இன்னும் மொழி ரீதியான அர்த்தங்களை கொண்டு வர்றாங்க. அதுக்கு ஆதாரமாக வசனங்களையும் கொண்டு வர்றாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதை தொடர்ந்து ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா, அவங்களுடைய மாணவரான இப்னுல் கையிம் ரஹிமஹுல்லா போன்ற அறிஞர்களின் கூற்றுகளை எல்லாம் கொண்டு வர்றாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வகுப்புகளில் இன்ஷா அல்லாஹ் இவற்றை நாம் பார்க்கலாம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கதீரா. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். முக்கியமாக இந்த இன்றைய வகுப்பில் நாம் குறித்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த தௌபா என்பதனுடைய 4 நிலைகளை நாம குறித்து கொள்ள வேண்டும். தௌபாவினுடைய 4 நிலைகள் என்னென்ன உஸ்தாத் சொல்லுங்க, அதோட நம்ம முடித்துக் கொள்ளலாம். தர்க்கு தன்பி லிகுப்ஹி. சொல்லுங்க உஸ்தாத்.
அதனுடைய அசிங்கத்தை நினைச்சிட்டு பாவத்தை அடுத்து நதம்.
விடுறது.
நதம்னா என்னன்னா
அளவு கடந்து வரம்பு மீறி
வரம்பு மீறி
நடந்ததை நினைத்து நதம் வருத்தம் கொள்ளுதல்.
அசீமா அது வந்து அதிகப்படியாக
வல அசீமத்து உறுதி கொள்ளுதல். அலா தர்க்கில் முஆவதத்தி
அதை வந்து அதிகப்படியாக செய்ய மாட்டேன்.
மீண்டும் முஆவதா அப்படின்னு என்ன அர்த்தம்? திருப்பி பண்ண மாட்டேன், ரிப்பீட், நான் திரும்ப அதை பண்ண மாட்டேன் என்று உறுதி கொள்ளுதல். ஓ ததாருக்கி மா அம்கனஹு முடிந்தளவு நல்ல அமல்களை அதிகப்படுத்துவது. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஜஸாக்குமுல்லாஹு கைரன் கதீரா. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.